இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டிஃபன் ரெசிபி. எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச சப்பாத்தி. சப்பாத்தி சூடாக இருக்கும்போது சாஃப்டாகவும் ஆறுனதுக்கு அப்புறம் கொஞ்சம் ரஃப் ஆகிடும். ஆனால் இப்படி பண்ணீங்க அப்படின்னா ஒரு நாள் ஆனால் கூட நல்லா சாஃப்டாகவே இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சப்பாத்திக்கு எப்போதும் பச்சை தண்ணி தான் சேர்த்து பிசைவோம். இன்றைக்கி லைட்டாக சூடு பண்ணிவிட்டு பிசைஞ்சிக்கலாம். விரலை வச்சு பார்க்கும்போது தண்ணி லேசாக சூடானா போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு மாவு எடுத்துக்கலாம். பாக்கெட் மாவாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தேவையான அளவு மாவு எடுத்துக்கோங்க. இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூணு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்க்கும்போது சாஃப்டாக இருக்கும். இதுக்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போது நல்லா கலந்து விட்டுட்டேன். சுட வச்ச தண்ணியை லைட்டாக தெளித்து தெளித்து இதை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. தண்ணியை ஒரே முறை சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சிக்கணும். நல்லா அழுத்தம் கொடுத்து பிசையும் போது சப்பாத்தி சாஃப்டாகவே இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சிட்டேன். இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடணும். ஒரு தட்டு போட்டு மூடி மாவு அப்படியே வச்சிடலாம். இப்போது அரை மணி நேரம் ஆயிடுச்சு. மாவை ஒரு முறை கலந்து விட்டுட்டு இது போல் உங்களுக்கு தேவையான அளவு உருண்டைகளாக பிரிச்சுக்கோங்க. இப்போது சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக மாவு தூவி விட்டுட்டு நம்ம செய்து வச்சுருந்த உருண்டையிலேருந்து ஒன்று வச்சுட்டு நல்லா இது போல் தேய்ச்சி விட்டுக்கோங்க. ரொம்ப திக்காக இல்லாமல் கொஞ்சம் மெலிசாவே தேய்ச்சிக்கணும். இது போல் தேய்ச்சி எடுத்திருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இது சாதாரணமாக இருக்கிற சப்பாத்தி. உங்களுக்கு லேயர் சப்பாத்தி வேணும் அப்படின்னா இது போலவே ரவுண்ட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. திரும்ப இது போல் நாலாக மடிச்சுக்கணும். மடித்து விட்டுட்டு கொஞ்சமாக மாவு தூவி விட்டுட்டு திரும்பவும் இதை தேய்ச்சி விட்டுக்கணும். நம்ம எண்ணெய் தடவிட்டு இது போல் தேய்ச்சி விடும்போது நல்லா லேயர் பிரிஞ்சு வரும். இப்போ சுட ஆரம்பிச்சிக்கலாம். ஸ்டவ்வில் தோசை பேன் வச்சுருக்கேன். இப்போ நம்ம லேயர் சப்பாத்தியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுக்கிட்டே இதை திருப்பி விட்டுக்கிறேன். ரெண்டு பக்கமும் நல்லா வேக வைக்கணும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்துடலாம். இப்போது சாதாரணமாக நம்ம தேய்ச்சி எடுத்த சப்பாத்தியும் இப்போ சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் இது போல் திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா ரெண்டு பக்கமும் வெந்து வந்ததும் இதையும் எடுத்துக்கலாம். இது போலவே மீதி இருக்கிற சப்பாத்தியும் செய்து எடுத்துக்க போகிறேன். இந்த சப்பாத்தி நம்ம ஒரு நாள் வச்சுருந்தா கூட சாஃப்டாகவே இருக்கும். நம்ம சுடு தண்ணி சேர்த்து செய்யும்போது நல்ல சாஃப்டாக இருக்கும். இது போல் செய்தீங்கன்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. லேயர் சப்பாத்தியை பிச்சு காமிக்கிறேன், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. இதுக்கு நான் உருளைக்கிழங்கு மசாலா செய்திருக்கேன். நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.